Personal pronoun and possessive pronoun. தனிப்பட்ட பிரதி பெயர் மற்றும் உடைமை பிரதி பெயர். சர்வநாம் and சம்பந்தவாச்சக் சர்வநாம். He, she, இவர், ये, ये. His, hers, இவருடையது, இன்கா, இன்கா. He, she, அவன், அவள், வ, வ. His, hers, அவனுடையது, அவளுடையது, உஸ்கா, உஸ்கா. He, she, அவர், வே, his, hers, அவருடையது, உன்கா, உன்கா. They, அவர்கள், வே, வே. Theirs, அவர்களுடையது, உன்கா, உன்கா. It, this, இது, ய, ய. Its, இதனுடையது, இஸ்கா, இஸ்கா. That, அது, வ, வ. Its, அதனுடையது, உஸ்கா, உஸ்கா. Who, யாரு, கான், கான். Whose, யாருடையது, கிஸ்கா, கிஸ்கா.